கருக்குது ஜின் சிக்கு ஜிக்கு ஜின், சாரல் அடிக்குது ஜின் ஜிக்கு ஜிக்கு ஜின், நிலாவே வா வா வா.
ஐயோ, எனக்கு ஏலா கழுத்து நோவுது. ஐயோ, இப்படி பார்க்கவும் மேலா, இப்படி பார்க்கவும் மேலா, சரியான மாய் வருத்தம். நேத்து ராவு சரி கஷ்டப்பட்டு படுத்தடா.
அப்பா, இதெந்தே வாப்பா உங்களுக்கு நடந்திருக்குது? களத்துக்கு எந்தே நாயின?
அதுக்கு எந்த கேட்க, நேத்து ராவு 2-3 அவரா கண்டினியூவா சூரிய கிரகணம், சாரி, சந்திர கிரகணத்தை பார்த்துக்கொண்டு நின்றேடா. நீ அதுதான் கழுத்து கொஞ்சம் நோவு, ஒசக்க பார்த்துக்கொண்டே நின்றது.
ஆ, அப்படியா சங்கதி? எப்படியுமே எங்கட ஊரு போற போக்குல எல்லாருக்கும் மொசக்க பார்த்துக்கொண்டு நிக்கத்தான் ஆக முன்னுக்கு.
சரி, நீ பார்க்கலையா?
நான் பார்த்தேன், நான் பார்த்தேன். நாங்க பார்க்காம நிக்கிறா? நாங்க நியூ ஜெனரேஷனே வாப்பா, நியூ ஜெனரேஷனே. இது மாதிரி எல்லாம் தேடி தேடி விரட்டி விரட்டி பார்க்க நாங்க.
நான் உனா காணலேடா. நீ எங்கேயும் பார்த்த நீ?
நாங்க பார்த்த ஃபோனில், நாங்க பார்த்த ஃபோனில் ப்ளட் மூன்னு சொல்லி யூடியூப்ல அடிச்சாக்க ஃபுல்லாக லைவாக பார்க்கலுமே வாப்பா. இது தூரத்துக்கு நேரில் பார்க்கல சிரிச்சே. அது வந்து டெலிஸ்கோப்பில் வச்சு பெருசாக காட்டு நாங்க பார்த்த ஃபோனில்.
எல்லாமே ஃபோனில், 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 ஃபோனில் தான் எல்லாமே உனக்கு. ஃபோனில் பார்க்குற விளையாட போ சொன்னாங்க, அந்த ஃபோனில் கேம் விளையாடுவேன்னு சொல்லி அது மேலுக்கு நல்லமா. கல்யாணத்தை முடிச்சுக்கோ, ஃபோனே முடிச்சுக்கோ, நீ ஒரே பார்த்தாலும்.
நேற்று சந்திரன் இருட்டாயின மாதிரி நீங்க ஏண்ட வாழ்க்கையை இருட்டாக்கவா போற வாப்பா?
இது அது புதுரம் உண்டேடா, அது சரியானமாய் புதுரமே. எந்த இருந்தாலும் அந்த சிவப்பு கலருக்கு சந்திரன் வரக்குள்ள மாற பசந்தேடா. அந்த பாம்பு சந்திரனை புழுங்குது, நல்லா புழுங்கினே இந்த பையன் பாம்பே.
பாம்பு புழுங்கியா?
சரி சரி, அப்படி ஆகல சந்திரகிரகணத்துக்கு எனக்கு தெரியும். எங்களோட அப்பாங்க எங்களுக்கு சொல்லி தந்ததே, நாங்கள் செல்ற ஒரு பேச்சுக்கு செல்லு, பேச்சு வழக்கு செல்லு, பழச மறக்கப்படாதே விளங்கினா. சரி, நீ எப்படி ஏண்டா இந்த சந்திரகிரகணம் வார?
இப்படியே வாப்பா. இப்போ வந்து சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவுல அப்படி பூமி வரக்கொள்ள சூரியன்ட வெளிச்சம் பூமிக்கு பட்டு பூமியிட நிழல் வந்து சந்திரனுக்கு வார. அதில் அப்படியே இது இந்த சந்திரகிரகணம் உருவாகு.
ஆ, சரியா நானும் உம்மா பேசிக்கொண்டு போல குறுக்கால நீ வந்து பிரச்சனையை உண்டாக்கி எங்கள் ரெண்டு பேருக்கும் சண்டை மூட்டி வைக்கிய மாதிரியே இந்த சந்திரகிரகணம் ஆகுறேன். சரி, இப்போ நீ எந்த ஹாப்பியா நிக்கிய?
சந்தோஷமா நிக்கிய வாப்பா. நேத்து சிம்பாபேக்கு அம்பானிக்கு போட்டு சாத்தி T20 மேட்ச் சீரியஸை வெத்தினு சொல்லி எங்களுக்கு சந்தோஷம். நேத்து சந்திரகிரகணத்தை பார்க்க கிடைச்சது எங்களுக்கு மகிழ்ச்சி. 3 நாள் லீவில் ஃபுல்லாக தரா ட்ரிப் எடுத்துட்டு வீட்டுக்கு வந்தேன்னு சொல்லுறது வந்து நிம்மதி.
எனக்கும் அதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஒன்று தான் இப்போ நடந்தி.
அது
லைட் பில்லை கட்டிக்கொள்ள வாக்கில்லையேன்னு சொல்லி சரியான மனசு நோவு. லைட் பில்லை கட்டினா தண்ணி பில்லை கட்டிக்கொள்ளையான்னு சொல்லி சரியான யோசனை. அப்போ அதெல்லாம் கட்டினா கையில் சல்லி இல்லைன்னு இண்டே பகலைக்கு ஆக்க இல்லாம நீ பசியில நிற்கேன்னு சொல்லி எனக்கு கவலை.
These nuts, these nuts, these nuts, D, D, D.